நீங்க சாப்பிட்டுப்பீங்கல்ல? நான் வேணா ஊட்டி விடவா? ஆ ஆ, சரி, இந்தாங்க சாப்பிடுங்க. பிடிக்கலையா? சரி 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 சரி, நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு வேற என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். சரி, உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்? யோசிக்க முடியலையா? ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதா? அழாதீங்க வெண்ணிலா, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும். நீங்க ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன், வாங்க. இங்க தெரியுதுல்ல அவுட் ஹவுஸ், அந்த வீடு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த வீட்டுல தான் நீங்க இருந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? சரி சரி, நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. வாங்க வாங்க. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, நீங்க உட்காருங்க.
என்ன ஒரு அற்புதமான காட்சி! முழுசா வேலைக்காரியா மாறிட்டேன். காவேரிய பார்.
இப்படி ஒரு பொண்ணு இருக்கிறத பார்த்தும் உனக்கெல்லாம் மனசுல ஈவிரக்கமே வராதா?
நீ இப்படி வேலையெல்லாம் பாக்குறத பாக்க ரொம்ப ஜாலியா இருக்கு.